விக்கிரமனின் நந்திபுரத்து நாயகி பாகம் 3, 24ஆம் அத்தியாயம். Kadhal Sigaram. இரண்டாவது முறையாக இன்பவல்லி மயக்கமடையவில்லை. ஆனால் மனம் வெறுத்த நிலையில் சபை மண்டபத்திற்கு சென்று நடனமாட முடியவில்லையே என்ற வேதனையில் தன் இருப்பிடத்தை நோக்கி தள்ளாடியவாறு சென்றாள். மாளிகையில் ஓரிருவரை தவிர வேறு யாரும் இல்லை. பெரிய விசாலமான கூடங்கள் ஹோ என்றிருந்தன. அழகிய தூண்களும் பளபளக்கும் தரையும் மேல் விதானத்து சித்திர தூண்களும் வேலை பாடும் அவள் வேதனையை மேலும் மேலும் அதிகப்படுத்தின. அதை பார்த்து பார்த்து பெருமூச்சு விட்டாள். அவள் நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி நகர்ந்தன. கடைசியில் முல்லைத்தீவிற்கு வந்து சேர்ந்தது நினைவு என்னும் அருவி. அந்த வாழ்க்கையையே மீண்டும் அனுபவித்தால் போதும் என்று தோன்றியது அவளுக்கு. மீண்டும் முல்லைத்தீவிற்கே சென்று விட்டால் என்ன? சிறிது நேரம் கழித்து இன்பவல்லியால் ஏதும் கற்பனை செய்து நினைக்க கூட முடியவில்லை. திடீரென்று அவள் எழுந்தாள். தான் அணிந்திருந்த ஆபரணங்களை ஒவ்வொன்றாக கழற்றினாள். புதிய ஆடைகளை அவிழ்த்தெறிந்தாள். பழைய ஆடையை அணிந்தாள். முதியவரும் வாகீசனும் முடிசூட்டு விழா காட்சியைக் கண்டு வீடு திரும்பினர். கோலாகலமான அந்த விழா இனி வாழ்நாளில் எப்போதுமே காண முடியாத அளவுக்கு சிறந்ததாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அருள்மொழிவர்மருக்கு ராஜராஜன் என்று சூட்டப்பட்ட புகழ் பெயர்தான் சிகரம் வைத்தது போல் அவ்விழாவில் திகழ்ந்தது. தகுதியுடைய பெயர். அரசர்களுக்கெல்லாம் அவர் அரசராகத்தான் திகழப்போகிறார். கடவுள் பக்தியும் கலை மோகமும் ஆட்சி திறமையும் வீரமும் நிறைந்த அவர் ராஜாதி ராஜராய் விளங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று புகழ்ந்து பேசிக் கொண்டனர் முதியவரும் வாகீசனும். வாகீசனுக்கு அன்று சபையில் தனிப்பட்ட மதிப்பு. ரவிதாசன் வகையினர் தப்பி ஓடும்போது அவர்கள் சிக்குவதற்கு உதவியதால் ராஜராஜன் தான் பட்டமேறிய உடனேயே அளித்த மானியத்தில் அவருக்கு சில கிராமங்கள் பரிசாக கிடைத்தன. சோழ நாட்டிற்கு தொண்டாற்றிய பலர் கௌரவிக்கப்பட்டனர். எல்லாவற்றிற்கும் மேலாக அன்று ராஜராஜன் அறிவித்த ஒன்று அன்றைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சிகரமாக அமைந்தது. சோழ நாட்டு தலைநகரமான தஞ்சையில் கோயில் ஒன்று எழுப்பப் போவதாகவும் அதற்கு 4 திசைகளிலிருந்தும் பணியாட்களை வரவழைக்கப் போவதாகவும் என்றும் அழியாத பெரும் சின்னமாக அந்த கோயில் திகழும் அளவுக்கு அதை கட்டுவதற்கான திட்டம் தன் கற்பனையில் இருப்பதாகவும் உடனே அதற்கான பணிகளை தொடங்கப் போவதாகவும் வாகீசனிடமும் முதியவரிடமும் கோயில் அமைப்புக்கு வரிவடிவம் வரைந்து கொடுக்கும் பொறுப்பை அளித்திருப்பதாகவும் அவர் அறிவித்தார். தங்கள் வாழ்நாளிலேயே கிடைத்ததற்கரிய பெரும் பாக்கியம் என்றே முதியவரும் வாகீசனும் கருதினார்கள். இவ்வளவு காலம் தாங்கள் காத்திருந்தது வீண் போகவில்லை என்று குதூகலித்தனர். இன்பவல்லியும் இவற்றை கேட்டுக்கொண்டிருந்தாள்.
இதனால் என்ன பலன்? பெரிய கோயில் கட்டப்போகிறார் அரசர், என் உள்ள கோயிலை பூட்டிவிட்டு. நானும் தான் இதயத்தில் கோயில் கட்டியிருந்தேன். அதில் தெய்வத்தை குடியேற்ற முயன்று வருகிறேன். நடக்கவில்லையே. தெய்வத்தை காணவும் கூடாது என்றல்லவா தடுத்து வருகிறார்கள். இன்பவல்லி உற்சாகம் இழந்த நிலையில் ஒருவருடனும் பேசாமல் உட்கார்ந்திருந்த போது அந்த மாளிகையில் பெரும் கலகலப்பு ஏற்பட்டது. ராஜராஜன் வந்திருக்கிறார், சிற்பியுடனும் வாகீசனுடனும் பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தி அவள் செவியிலும் விழுந்தது. வாகீசன் தன் மனதில் கற்பனை செய்திருந்த கோயிலின் வரிவடிவத்தை காவிக்கோட்டினால் சுவரில் வரைந்திருந்தார். ராஜராஜன் சொன்னார், நாம் அமைக்க வேண்டிய கோயில் மகத்தானது. அனைவர் மனத்திலும் என்றுமே அழியாமல் இருக்க வேண்டியது. கருங்கல்லால் கட்ட வேண்டும். பல காத தூரம் சென்றாவது கருங்கல் கொண்டு வர வேண்டும். அதில் பல நூறு பேருக்கு வேலை கிடைக்கும். கடல் கடந்த நாடுகளில் நான் சுற்றுப்பயணம் செய்த பொழுது ஒரு தீவில் பெரிய சிவன் கோயிலை கண்டேன். கண்காணாத தீவுகளில் எல்லாம் பெரும் கோயில் இருக்கும்போது நாம் அதற்கு சளைத்தவர்களாகலாமா? புத்த பிரானுக்கு மிக உயர்ந்த சிலைகள், பெரும் சிலைகள் இருப்பதைக் கண்டேன். திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலின் பிரம்மாண்டமான சிலை போன்று சிவபிரானுக்கும் சிலை அமைக்க வேண்டும். சிலை பெரியது என்றால் அதற்கேற்ற கோயில் அமைய வேண்டும். பெரிய கோயில் அமைந்தால் அதற்கு தக்க விமானம் அமைக்க வேண்டாமா? நந்தி பகவான் மட்டும் சிறியவராக இருப்பாரா? பெரிய நந்தி, பெரிய கோயில், பெரிய லிங்கம், பெரிய நாயகி, பெரிய விமானம், பெரிய நடராசர் என்று எல்லாம் பெரிது பெரிதாக அமைய வேண்டும். அதை உருவாக்குவது பெரியவரே தங்கள் பொறுப்பு. ஓவியர் வாகீசரே, நீங்கள் உங்கள் திறமையை எல்லாம் புலப்படுத்தி ஓவியக் கலைக்கூடத்தை அமையுங்கள். நமது நாயன்மார்களின் வாழ்க்கையில் நடந்த முக்கிய சம்பவங்களை ஓவியங்களாக தீட்டுங்கள். ஆவுடையாரை சுற்றியுள்ள இடம் மிகவும் சிறந்த இடம். ஈசனை சுற்றி வரும்போது மனம் தூய்மையடைய தக்க பல சித்திரங்களை காண்பது நல்லதல்லவா? என் இதயத்தில் துள்ளும் ஒவ்வொரு ஆசையையும் சொல்லிவிடுகிறேன். ஓவியர் தனது திறமையை காட்டப்போகிறார். சிற்பியின் திறமைதான் இந்த கோயிலுக்கே காரணமாய் அமையப்போகிறது. நடனமணி இன்பவல்லிக்கு இக்கோயிலில் இடம் வேண்டாமா என்று கூறியவர் சுற்றுமுற்றும் பார்த்தார். இன்பவல்லி எங்கே என்று கேட்டார். அவர் கண்கள் நான்கு புறமும் தேடின. இன்பவல்லி சோர்வாய் அமர்ந்திருந்த இடத்திற்கு அருள்மொழிவர்மர் விரைந்தார். இன்பவல்லியும் அருள்மொழியும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்டனர். இவ்வளவு நேரமாக வேதனையுற்றிருந்த இன்பவல்லியின் முகத்தில் திடீரென புதிய ஒளி எழுந்தது. ஊடலோ பொய் கோபமோ அவள் உள்ளத்தில் எழவில்லை. அவளுடைய உள்ளம் குழந்தை உள்ளமா அல்லது முற்றும் அறிந்த ஞானியின் உள்ளமா என்று அறிய முடியவில்லை.
பிரிந்தவர் கூடிய அந்த நிலையில் பேச்சு எழுவதற்கு இடமேது? இன்பவல்லி, இன்று நடந்த முடிசூட்டு விழாவிற்கு வந்திருந்தாயா? அந்த கோலாகலமான விழாவில் நான் உன்னை தேடி பார்த்தேன். உன் முகம் தெரியவில்லை. அப்பாடா, எவ்வளவு கூட்டம்! சபை மண்டபம் போதவில்லையே. மக்களுக்கு உண்டான அன்பை சொல்ல முடியவில்லை. என்னை புகழ்ந்தும் வாழ்த்தியும் எழுந்த சொற்கள் இன்னும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. என்றாலும் உன்னுடைய அன்பு கனிந்த வார்த்தையை கேட்க வந்தேன். முதன் முதலாக என் சிரசில் சோழ நாட்டு மகுடம் அமர்ந்த உடனேயே நான் வெளியிட்ட முதல் கருத்து என்ன தெரியுமா? பெரும் கோயில் கட்ட வேண்டும் என்பது. அடுத்ததாக வாகீசனுக்கு சோழ நாட்டு மக்களின் பரிசாக கிராம தானம். பெரும் குற்றவாளியான ரவிதாசனை தப்பி ஓடாது காத்த பெருமை அவருடையது. சங்கரதேவன் இல்லாவிடில் ரவிதாசன் வகையினர் அகப்பட்டிருக்க மாட்டார்கள். சங்கரதேவனுக்கு பதவி உயர்வு. ரவிதாசனை மீண்டும் விசாரித்து மரண தண்டனை வழங்க வேண்டும். இந்த நாளில் அந்த காரியத்தை செய்ய வேண்டாம் என்று நாளைய தினம் அந்த விசாரணையை வைத்துக் கொண்டிருக்கிறேன். பிறகு எனக்கு ஓய்வு இருக்குமோ இருக்காதோ. அதனால் உன்னை காண ஓடோடி வந்தேன். அருள்மொழிவர்மர் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் போதே இருவரும் தாங்கள் அறியாமல் ஒருவரையொருவர் நெருங்கினர். இன்பவல்லி அருள்மொழிவர்மரின் பரந்த மார்பிடையே தனது முகத்தாமரையை புதைத்துக் கொண்டாள். சூரியனை கண்டவுடன் பனி நீர் முத்தென திரண்டு உருள்வது போல் அவள் விழிநீர் மெல்ல மெல்ல நகர்ந்து உருண்டு அவரது மார்பிலே அபிஷேகம் செய்தது. இன்பவல்லி, ஏன் அழுகிறாய்? அருள்மொழிவர்மர் கேட்டார். நான் ஏன் அழ வேண்டும்? ஆனந்த கண்ணீர் விட்டேன். தங்களை சந்திக்க முடியுமா? இந்த பிறவியில் தங்களை காண முடியுமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த எனக்கு அந்த பாக்கியம் கிடைத்து விட்டது. நான் இனி இந்திரலோகம் வேண்டேன். சுக சௌக்கியங்கள் ஒன்றும் வேண்டேன். எல்லோரும் கவலைப்படுவது போல் நான் இந்த நாட்டு அரசி பதவிக்கு போட்டியிடவும் மாட்டேன். பிரபு, என் உள்ளத்தில் உள்ளதை இதுவரையில் அனைவரும் தவறாக புரிந்து கொண்டிருந்தார்கள். முல்லைத்தீவில் தங்களை முதன் முதலில் சந்தித்த போது ஏற்பட்ட காதல் அந்த போதில் சாதாரண மானுட காதலாக இருந்தது. சோழ நாட்டிற்கு வந்து நானடைந்த அனுபவங்களுக்கு பிறகு மானுட காதல் தெய்வீக காதலாகிவிட்டது. விஷ்ணு சித்தர் கண்டெடுத்த மகள் கோதை அரங்கன்பால் கொண்ட காதலாகவும், நப்பின்னை கண்ணனிடம் கொண்ட காதலாகவும், மாணிக்க வாசகப் பெருமான் அம்பலவாணரிடம் கொண்ட காதலாகவும் மாறிவிட்டது. அத்தகைய காதல் நிறைவேறுமா என்றே எனக்கு பயம் வந்துவிட்டது. கலை காதல் என்னும் நோயில் நான் சிக்குண்டேன். கோயில் கட்டி தங்களை அதில் அமர்த்தி பூஜை செய்ய விரும்பினேன்.
முதலில் தங்களை சந்தித்த போது தாங்கள் ரத்தின வியாபாரி, பிறகு தாங்கள் சோழ நாட்டு இளவரசர் என்பதை உணர்ந்தேன். இப்பொழுதோ நீங்கள் பேரரசர், ராஜராஜர். கதிரவனை தாமரை நெருங்க முடியுமா? ஆனால் கதிரவனை காணாமல் அது மலராது. நீங்கள் எனக்கு கதிரவனாயிருங்கள், கண்ணனாயிருங்கள், அம்பலவாணராய் விளங்குங்கள், அரங்கநாதராக திகழுங்கள். தாங்கள் சிற்பியிடமும் சித்திரக்காரரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தவற்றை கேட்டுக்கொண்டிருந்தேன். நடனக்கலையின் லட்சணங்களை கல்லிலே வடிப்பதற்கு நான் உதவ சித்தமாயிருக்கிறேன். அதற்கு முன்பாக ஒரு கோரிக்கை. அதை சொல்ல தாங்கள் என்னை அனுமதிப்பீர்களா என கேட்டாள் இன்பவல்லி. என்ன, தயங்காமல் சொல் இன்பவல்லி என்று கூறி அருள்மொழி இன்பவல்லியை மெல்ல அணைத்து அவள் கூந்தலை கோதினார். தங்களுடைய சபையில் நான் நடனமாட இன்று முயன்றேன். என் திறமையை எல்லாம் முழுவதும் புலப்படுத்தி உங்களை நடன மலரால் அர்ச்சிக்க முயன்றேன். கவலையும் ஏமாற்றமும் நேருமோ என்ற அச்சம் அப்போது இருந்தது. ஆனால் இப்போது என் உள்ளம் தெளிவடைந்து விட்டது. நான் இப்போதே இந்த இடத்திலேயே இவ்வளவு காலம் அடக்கி வைத்திருந்த என் திறமையை புலப்படுத்த வேண்டும். என்னை அனுமதிப்பீர்களா? தங்களுக்கு எவ்வளவோ முக்கியமான கடமைகள் இருக்கும். எனினும் சிறிது நேரம் எனக்காக இங்கே தங்கியிருப்பீர்களா என கேட்டாள் இன்பவல்லி. அருள்மொழி மெல்ல நகைத்தார். இன்பவல்லி, நடன சபையில் உன்னை நடனமாட அனுமதிக்காதவன் நான் தான். அதை இளைய பிராட்டியார் மூலம் சொல்லி அனுப்பினேன். என்னுடைய சுயநலம் காரணம் என்று வைத்துக் கொள்ளேன். சிற்பத்தில்தான் உன் உருவம் பதிய வேண்டும். நீ பொது நடனப் பெண் இல்லையே. உன் நடனத்தை நான் அவ்வப்போது கண்டுகொண்டுதான் இருக்கப் போகிறேன். என்றாலும் உன்னுடைய ஆசையை இப்போது தடை செய்ய விரும்பவில்லை என்றார். இன்பவல்லி மெய்மறந்து ஆடினாள். மடை திறந்த வெள்ளம் போல் கலைத்திறமை பாய்ந்தோடியது. தான் இன்பவல்லியாகவும் எதிரே இருப்பவர் அரசர் என்றும் அவள் ஒரு சமயம் மறந்தாள். ஏதோ புதுவித உலகில் தன் உயிரெல்லாம் ஓருரு பெற்று அமர்ந்திருப்பதாகவும் உயிரின் மறு ஒளி மகிழ்விக்க மின்னுவதாகவும் எண்ணினாள். முதியவரும் வாகீசனும் அங்கு வந்துவிட்டனர். குந்தவை பிராட்டியும் வந்தியத்தேவனும் அங்கு வந்தனர். அவள் கண் எதிரே ஒருவரும் தெரியவில்லை. தன் உயிர் மட்டும் எதிரே அமர்ந்திருப்பது போன்ற உணர்ச்சி. தென்றலாகவும் புயலாகவும் கனலாகவும் கண்ணலாகவும் அவள் ஆடினாள். ஆடி ஆடி அகம் கரைந்து நடனத்தின் எல்லைக்கே அவள் வந்து சோர்வுற்று விழப்போகும் தருணத்தில் இளைய பிராட்டி விரைந்து வந்து அவளை தாங்கிக் கொண்டாள். களைப்பு நீங்கிய இன்பவல்லி கண்விழித்து பார்த்து இளைய பிராட்டியின் மடியில் தான் படுத்திருப்பதை அறிந்தாள். இளைய பிராட்டி தன்னை ஆதரவுடன் நோக்குவதையும் தன் முகத்தையும் விழிகளையும் தடவிக் கொடுப்பதையும் அறிந்த இன்பவல்லி இளைய பிராட்டியின் அந்த அரவணைப்பில் மேலும் சுகம் பெற விரும்பி அப்படியே படுத்திருந்தாள். கண்ணே இன்பவல்லி, கலை அரசினி, கண்விழி, இந்த நாட்டுக்கே பெருமை தர வந்த பெண் மயிலே, வாய் திறந்து பேசு.
என் மீது உனக்கு கோபம் இருக்கும். அருள்மொழியுடன் உன்னை சேர்த்து வைக்க தடையாயிருக்கிறேன் என்று எல்லோரும் பேசிக்கொள்வார்கள். நாட்டின் நன்மைக்காக சிவபெருமான் நஞ்சை ஏற்கவில்லையா? அருள்மொழி இந்த நாட்டின் உயிர். அவரால் தான் சோழ நாடு புத்தொளி பெற்று விளங்கப் போகிறது. அவரது நலன் இந்த நாட்டின் நலன். என் இளவல் கடமையிலிருந்து தவறினால் நாட்டுக்கே தீங்கு. இளவலை காப்பது என் பொறுப்பு. எந்தெந்த காலத்தே எதையெதை செய்ய வேண்டும் என்பதுதான் அரசருக்குள்ள முக்கிய கடமை. சோழ நாட்டு அரியணையில் ஏறி அமரும் பருவத்தில் அருள்மொழி இருக்கும்போது காதலும் கலையும் சேர்ந்து அவர் கவனத்தை சிதறடித்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நீ அருள்மொழியை சந்திக்காமல் இருக்க செய்தேன். மேலும் அஜந்தா போன்ற இடங்களுக்கு சென்று பல கலை நுணுக்கங்களை அறிந்து வந்தால் பிற்காலத்தில் பயன்படும் என்றும் எண்ணினேன். எல்லாவற்றுக்கும் மேலாக மற்றொரு முக்கியமான காரியம், சோழ நாட்டில் எந்த காலத்திலும் வாரிசுரிமைக்காக சண்டை வரக்கூடாது. வானதி இறக்கும்போது தன் மகன் பட்டமேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அவளுக்கு உறுதி கொடுத்துள்ளேன். அருள்மொழியின் அபிமானம் பெற்று அவர் மனதை மாற்றி எந்த பெண்ணும் தன் குழந்தையை பட்டத்துக்குரியவராக மாற்றிவிடக்கூடாது என்ற நாட்டு நன்மைக்கான எண்ணம் உன்னை தடை செய்ய என்னை தூண்டியது. நாட்டுக்காக நான் உன் கண்ணெதிரே கொடியவளானேன். என்னை பொறுத்தருள் இன்பவல்லி. விழித்தெழு. உன் நாட்டிய கலை மேன்மேலும் வளர ஆண்டவன் அருளட்டும். இளைய பிராட்டி இவ்வாறு கூறியவுடன் இன்பவல்லி துள்ளி எழுந்தாள். இளைய பிராட்டியின் பாதங்களை தொட்டு வணங்கி, தேவி, தேவி, தாங்கள் அவ்வாறு கூறக்கூடாது. தனிப்பட்டவர்கள் நன்மையை விட நாட்டு நன்மைதான் முக்கியம் என்பதை உணர்ந்தேன். மேலும் உலகத்தவர் எதிர்பார்ப்பது போல் நான் இந்த அரசர் மேல் கொண்ட காதல் உடலுக்காக அன்று. என்னுடைய மறுபதிப்பை இந்த நாட்டிலே குழந்தை வடிவில் விட்டு செல்வதற்காக கிளர்ந்தெழுந்த காதலும் இல்லை. நான் கலையரசிக்கு பிறந்தேன். கலையரசியாக வாழ்ந்து கலையரசியாக மாழ்வேன். நாட்டரசியாக நான் விரும்பியதே இல்லை. கலைக்காதல் என்னை தங்கள் இளவலுடன் பிணைத்தது. நான் கலையின் பிரதிபலிப்பைதான் இந்த நாட்டுக்கு அளிக்க விரும்புகிறேனே அன்றி எந்தவித வாரிசையும் அன்று. அதனால் தங்கள் செய்கை ஒவ்வொன்றும் மிக முக்கியமானது. பிறரால் பழிகூற முடியாதது. நாட்டின் நன்மைக்காக தாங்கள் வந்தியத்தேவரை மணக்கும் நாளை தள்ளி போட்டு காத்திருந்ததை நான் மறக்கவில்லை. உங்கள் ஆசியும் ஆதரவும் என்றும் எனக்கு வேண்டும் என்று கூறினாள். அவள் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகி ஓடிற்று. அருள்மொழிவர்மர் கம்பீரமாக நின்றார். இன்பவல்லி சொல்வதை ஆமோதிப்பது போல் அவர் விழிகள் ஒளி வீசின. அவர் உணர்ச்சி மிகுதியால் பேச முடியாமல் பேசினார்.
இன்பவல்லி கூறியதை ஒன்று விடாமல் ஆமோதிக்கிறேன். முல்லைத்தீவில் அவளை சந்தித்த உடனேயே நான் அவளிடம் கொண்டது கலைக்காதல். உடலின்ப காதல் உள்ளவர்கள்தாம் பொறுமையை இழப்பார்கள். நான் காத்திருந்தது கலை கோயில் பிறப்பதற்கு. அதற்கு சிகரம் வைத்தது போல் இன்பவல்லியின் இதய ஒளி அமைந்து விட்டது. இதோ வாகீசன் வரைந்திருக்கும் பெரிய கோயிலின் விமானமே கலை சிகரம். அதன் சிகரத்தை இன்னும் எப்படி சிறப்பாக அமைக்கலாம் என நான் சிந்தித்தேன். இன்பவல்லியின் உயர்தரமான காதல் நெஞ்சம் என்னை கவர்ந்து விட்டது. அவள் என் அபிமான வல்லியாக என்றும் திகழ்வாள். ஒரே கல்லால் செய்யப்பட்ட பிரம்மாண்டமான கலசம் ஒன்றை அவள் தூய காதலின் பிரதிபலிப்பாக சிகரமாக அமைப்போம் என்று கூறி சிற்பியையும் வாகீசனையும் நோக்கினார். இவ்வளவு நேரம் அமைதியாக நின்றிருந்த வல்லவரையர் வந்தியத்தேவன் தொண்டையை கனைத்துக் கொண்டு, பெரிய கோயிலின் விமானத்தின் மேல் அமையப்போகும் கலசம் காதல் சிகரமாக, தெய்வீக காதல் சிகரமாக அமைவது மிக பொருத்தமே. ஒரே கல்லால் அடித்தளம் அமைத்து தங்கத்தால் கலசம் செய்து அங்கே பிரதிஷ்டை செய்யும் பணியை நானும் குந்தவையும் ஏற்கிறோம் என்று கூறி இளைய பிராட்டியின் பக்கம் திருப்பி, சரிதானே தேவி என்று கேட்டார். இளைய பிராட்டிக்கு அப்பொழுது ஏற்பட்ட நாணம் புதுமணப்பெண் நாணத்தையும் வென்றது. வாகீசன் செங்கோடுகளால் அற்புதமான கலசம் ஒன்றை விமானத்தின் சிகரத்தில் வரைந்து சில ஆண்டுகளில் எழும்பப் போகும் பெரிய கோயிலின் தட்சிணமேரு எனப்படும் உயர்ந்த விமானத்தின் சிகரம் எவ்வாறு அமையும் என்பதை புலப்படுத்தினார். காதல் சிகர ஓவியத்தைக் கண்டு அனைவரும் மகிழ்ந்தனர். கலை கோயில் சில ஆண்டுகளில் எழுந்ததா? இன்பவல்லி ராசராசன் தொடர்பு பிணைப்பு எவ்வாறு இருந்தது? அவை மற்றொரு காவியம். விரைவில் காண்போம்.